உதயநிதி ஒரு பச்சோந்தி. கிறிஸ்துவ நிகழ்ச்சியில இருக்கும் பொழுது சங்கிகள்னு பேசலாமா, ஒரு மத வழிபாட்டுல இருக்கும் பொழுது அரசியல் குறித்தெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் துணை முதலமைச்சரை பயங்கரமா தாக்கி பேசியிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ரொம்ப நாள் கழிச்சு நம்முடைய பக்கா வியூ ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் நம்முடைய மாதேஷ் அண்ணா குறித்து தான் பார்க்க போறோம். இங்க ஒருத்தர் கிட்ட இவரு பேசக்கூடாததெல்லாம் பேசி நல்லா வாய் கொடுத்து வாங்கி கட்டியிருக்காரு. முதல்ல இது மாதிரி இன்டர்வியூஸ்ல எல்லாம் டேட்டா இல்லாம பேசுறதே ரொம்ப தப்பு. டேட்டா இல்லாம பேசுறீங்கன்னா இப்படிதான் அசிங்கப்படுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் யாரை இன்டர்வியூ எடுக்கிறாரு? ஒரு என்சைக்ளோபீடியாவை. அவரை இன்டர்வியூ எடுக்கும் போது குறைந்தபட்ச டேட்டாவோட தான் இவர் எடுத்திருக்கணும். ஆனா இவர் அதை மாதிரிலாம் பண்ணாம அவர்கிட்ட தற்குறித்தனமா பேசி நல்லா வாய் கொடுத்து வாங்கி கட்டியிருக்காரு. எப்படிலாம் மாதேஷனா அசிங்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம சொல்லுவாங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
கரெக்டா பதில் சொல்லணும். டிஆர்டி ரூபா என்னாச்சு?
அது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஏழு லட்சம் ரூபா என்னாச்சு?
அது வந்து யார்
பிச்சை எடுக்கிறதுக்கா வந்திருக்கோம்.
சரி, கொஞ்சம் நாவடக்கத்தோட நம்ம பேசிக்கோ, அவ்வளோ அது எதுக்கு தேவையில்லை.
எவனும் எவனுக்கும் குறைஞ்சவனா இருக்கானா? ஆமா, எனக்குள்ளது ஆயிரம் குறி பாட்டை பத்தி என்னாச்சு?
அதை நான் சொல்லிட்டேன்.
கரெக்டா பதில் சொல்லணும். டிஆர்டி ரூபா என்னாச்சு?
அது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஏழு லட்சம் ரூபா என்னாச்சு?
அது வந்து யார்
பிச்சை எடுக்கிறதுக்கா வந்திருக்கோம்.
சரி, கொஞ்சம் நாவடக்கத்தோட நம்ம பேசிக்கோ, அவ்வளோ அது எதுக்கு தேவையில்லை.
எவனும் எவனுக்கும் குறைஞ்சவனா இருக்கானா? ஆமா, எனக்குள்ளது ஆயிரம் குறி பாட்டை பத்தி என்னாச்சு?
அதை நான் சொல்லிட்டேன்.
நாங்க என்ன பிச்சையா கேட்கிறோம்? கமிஷன் தானே கேட்கிறோம். நாங்க என்ன பிச்சையா கேட்கிறோம்? கமிஷன் தானே கேட்கிறோம் என்று தென்காசியில் மூன்றாவது வார்டு கவுன்சிலராக இருக்கும் அழகு சுந்தரம் என்பவர் டிஆர்டிஏ தார் சாலை பணிகளுக்கு தனக்குரிய கமிஷன் தொகையை கேட்பது தொடர்பான வீடியோ தீயாகி பரவி வருகிறது. பாத்தீங்களா? கமிஷன் கேட்கறத எப்படி கேட்கறாரு பாருங்க, மிரட்டி கேட்கறாரு பாருங்க. இதுல திராவிட மாடல் என்னாச்சு, பொற்கால ஆட்சின்னு மக்கள் சொல்லணும்னு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வேற சொல்றாரு. பொற்கால ஆட்சி, இதான் பொற்கால ஆட்சியா? ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரீசெண்டா வீரம் படத்தை பார்த்திருப்பார் போல. அந்த படத்துல வர ஒரு ஃபேமஸான டைலாக்கா லைட்டா பட்டி டிங்கரிங் பார்த்து இவரு ஒரு மேடையில அந்த டைலாக்கா பேசியிருக்காரு. என்னைய கிறிஸ்தவன்னு நினைச்சா நான் கிறிஸ்துவன், என்னைய முஸ்லீம்னு நினைச்சா நான் முஸ்லீம், என்னைய ஹிந்துன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஹிந்து அப்படிங்கிற மாதிரி அப்படியே உணர்ச்சி பொங்க ரொம்ப எமோஷனலா நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இது ஏதோ பெரிய சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு டைலாக்குக்கு நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் பயங்கரமா ஃபயர் வேற விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இன்னொரு மேடையில நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் I am proud Christian அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ அது என்ன? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது.
உண்மையிலே புரிய மாட்டேங்குது. சரி, அது ஒரு வாரமா இருக்கட்டும். இப்போ ஏதோ ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடந்திருக்கு போல. அந்த ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போயிருக்காரு. அங்க மேடையில ஒரு சில கருத்துக்களை நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அதை தான் நம்முடைய ஊபிஸ்கள் ஃபயர் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவரு கலந்துகிட்டது ஒரு மத நிகழ்ச்சியில, ஓகேங்களா? மத நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அந்த இடத்துலயும் அரசியல தான் பேசியிருக்காரு நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த மேடையில பேசின அந்த ஒரு கருத்தையும் அதுக்கப்புறமா இப்ப ரீசெண்டா சர்ச்சையான ஒரு விஷயத்தையும் லிங்க் பண்ணி இங்க ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. நீங்களும் அதை பாருங்களேன்.
பாத பூஜை ஏன் நீ பண்ற? ஏதாவது ஒண்ணுல தான் நீ நிக்கணும். இப்ப நான் இன்னைக்கு இருக்கிறேன், கிறிஸ்தவ திருச்சபைகள்ல மட்டும்தான் நான் இருக்கிறேன். கோயில்களுக்கு நான் போயிருக்கின்றேன், நான் வழிபாடு பண்ண மாட்டேன். நான் என்ன சொல்றேன், நீ கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு பாத பூஜை ஏன் பண்ற? ஏதாவது ஒண்ணுல தான் இருக்கணும். அப்போ அந்த பச்சோந்தி தனமா இருக்கக்கூடாது. இங்க போனா அப்படி, அங்க வந்தா அப்படி, அப்போ பச்சோந்தி தானே நீ. அதை தைரியமா சொல்லலாம் இல்லையா? ஒரு துணை முதலமைச்சர் பச்சோந்தியா இருப்பது நல்லதல்ல. அப்போ நீ மக்களுக்காக என்ன செய்ய போற? அதை விட ஒரு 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 காரியத்தை நான் கவனிச்சேங்க. அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் அவர் பேசும்போது சங்கி அப்படின்றார். உங்க வாயில இந்த வார்த்தை வரலாமா? கிறிஸ்துமஸ் விழான்னு சொல்லிவிட்டு அங்க வந்து சங்கிகள்னு சொல்றதை வன்மையா கண்டிக்கிறேன், அரசியல் பேசுறதை வன்மையா கண்டிக்கிறேன், அவர்களை அழைத்த அந்த போதகர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர், அதுல முக்கியமான ஒரு போதகர் அதுல இருக்கிறார். ஏறக்குறைய அவருடைய சர்ச்சு சீல் வச்சுட்டாங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. உன் திருச்சபை சீலே உடைக்க முடியல, உன் சர்ச்சு சீலே உடைக்க முடியல. இந்த மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. சிறுபான்மையினருக்கா என்ன செய்த நீ? அடுத்த கேள்வி நான் திருப்பி கேட்கிறேன்.
கரெக்ட்ல, ஒரு சர்ச்சுக்கு சீல் வச்சிருக்காங்க, அந்த சீலே இவரால் எடுக்க முடியல. அப்போ திமுக சிறுபான்மையின மக்களுக்கு என்னதான் பண்ணிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாருல, கரெக்ட் தானே? நீங்க ஒரு கிறிஸ்தவனா இருக்கீங்கன்னா நீங்க கிறிஸ்தவனா இருங்க, ஹிந்துவா இருக்கீங்கன்னா ஹிந்துவா இருங்க, இஸ்லாமியரா இருக்கிறீங்கன்னா நீங்க இஸ்லாமியரா இருங்க. ஆனா ஏன் நான் மூணு மதத்துக்கும் சொந்தக்காரன், நீங்க எப்படி பார்த்தாலும் நான் அதுதான் அப்படின்ற மாதிரி நீங்க ஏன் சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இந்த பாதிரியார் கேட்கிறாரு. ஏணி சின்னத்துல ஒரு குத்து, பனைமர சின்னத்துல ஒரு குத்து, ஆக மொத்தம் ரெண்டு குத்து. இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வேணும், கிறிஸ்தவருடைய ஓட்டு வேணும், ஹிந்துக்களுடைய ஓட்டு வேணும். அதனாலதான் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பேசியிருக்காரு. சோசியல் மீடியா மட்டும் இந்நேரத்துல பூம் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரைக்கும் திமுக இந்த திராவிட சித்தாந்தம் பேசக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே ஹிந்து மதத்தை குறித்து அந்த காலத்துல எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க பாருங்க, அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. இப்போ சோசியல் மீடியா பூம் ஆயிருக்கிறதுனால யாருமே ஹிந்துகளுக்கு எதிராக பெருசா பேசுறதே இல்ல. ரீசெண்ட் டேஸ்ல நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா, யாராச்சும் ஒருத்தராச்சும் சனாதன தர்மத்தை குறித்து பேசுறாங்களா? இல்ல. சோசியல் மீடியால சுத்துற இந்த ஊபிஸ்கள் மட்டும்தான் சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்காங்களே தவிர்த்து திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ தலைவர்களோ யாருமே சனாதன தர்மத்தை குறித்து பேசுறதே இல்லை. ஏன் சொல்லுங்க? இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வந்துடும். சோ இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இப்படிதான் அமைதியா தான் இருப்பாங்க. மறுபடியும் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பழைய மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இந்த மக்களுக்கு எப்பதான் புத்தி வரப்போகுதுன்னு தெரியல.
இவங்களும் பல வருஷமா இப்படிதான் பண்றாங்க. ஆனா மக்கள் பல வருஷமா இதையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மாத்தி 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 ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படி இருக்காது. இது டோட்டலா வேற மாதிரி இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி நடக்க போகுது, எத்தனை முறை போட்டியா இருக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கேன். முக்கியமா திமுக அவங்க எப்படி அவங்களுடைய பாலிசிஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண போறாங்க, எதை மாதிரியான கருத்துக்களை அவங்க மேடையில பேச போறாங்க. ஆராசா அவர்கள் இப்பவும் அதே மாதிரியான கருத்துக்கள் தான் பேசுவாரா, கனிமொழி அவர்கள் இப்பவும் அதே மாதிரியான கருத்துக்கள் பேச போறாங்களா, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரியான கருத்தை தான் பேச போறாங்களா அப்படிங்கிறத நான் வெயிட் பண்ணி பார்க்க போறேன். அடுத்ததாக பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் நம்முடைய மாதேசனா வாங்கின செருப்படியை பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்னாடி தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பின் தலைவன் பயங்கரவாதி பாஷா இறந்ததுக்கு அவனுடைய சவத்தை ஊர்வலமா கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில பாஜக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. கருப்பு தின பேரணிலாம் கூட நடத்தியிருந்தாங்க. பாஜக ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே மாதேஷ் அண்ணன் மாதிரி இங்க இருக்கக்கூடிய முரட்டு முட்டு ஊப்பி ஜேர்னலிஸ்டுகள் காலில் வெந்நீர் கொட்டின மாதிரி குடு குடு குடுன்னு ஓடி வருவாங்க. எதுக்கு? பாஜக எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த ஒரு விஷயத்துக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கறதுக்கு. அதே மாதிரிதான் இந்த இடத்துல நம்முடைய மாதேஷ் அண்ணா அந்த ஒரு விவகாரத்துக்கு முட்டு கொடுக்கிற மாதிரியும் பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியும் ஓடி வந்தாரு. வரலாற்று நிகழ்வுகள்லாம் எடுத்து சொல்றேன்னு சொல்லி இல்லாத பொல்லாத தற்குறித்தனமான கருத்துக்கள்லாம் சொல்லி நல்லா வாய் கொடுத்து வாங்கி கட்டியிருக்காரு நம்முடைய மாதேஷ் அண்ணா. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
அமைச்சர் பதவி இழந்தவர் அவர்.
அந்த ஐம்பத்தெட்டு பேர்ல உங்க சொந்தக்காரன் செத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த ஐம்பத்தெட்டு பேர்ல உங்க சொந்தக்காரன் வேணா செத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏதாவது சொல்ற போறேங்க, செத்தவன் குடும்பத்துல போய் சொல்றாதீங்க இந்த மாதிரிலாம் கோயம்புத்தூருக்கு போய். ஏன் மனுஷங்க தானா நீங்க?
இல்ல நீங்க நீங்க திருப்பி விடாதீங்க.
மனுஷன் தானா நீங்க? மனுஷன் தானா? ஐம்பத்தெட்டு பேர் குண்டோடிப்புல செத்து போயிருக்கான், மனுஷங்க தானே நீங்க? எப்படி உங்களாம் மனசாட்சி வருது?
இல்லைங்க, நீங்க அவர் அவருடைய
ஏங்க உலகத்துல எங்கேயாவது இப்படி அறிவட்ட கூட்டத்தை பார்க்க முடியுமாங்க? குண்டு வெடிப்புல நாம நூற்றுக்கணக்கான பேரை கொன்னவனை கொண்டாடுற ஒரு அறிவு கட்ட முட்டாள் கூட்டம் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்குமாங்க?
யாரும் கொண்டாடலைங்க, கொண்டாடல கொண்டாடலைங்க. இல்ல அமித்ஷா தூய பற்றாளரான்னு நான் கேக்குறேன்.
மனுஷத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கா உங்களுக்கு?
மூணாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன நடந்துச்சு? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், மூன்றாயிரம் இஸ்லாமியர்கள்.
ரயில எரிச்சது யாரு? வரலாறு படிச்சு தெரிஞ்சுட்டு பேசுங்க. ரயில எரிச்சது யாரு?
இருங்க, இஸ்லாமிய
ரயில எரிச்சது இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாதிகள். ரயில இருந்தவன் யாரு? இந்துக்கள்.
மூணாயிரம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட போது மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் இருந்தாங்க. இந்த இதுல இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் அவங்க பேர் அடிப்படும் போது நீதிபதி லோயான்னு ஒருத்தர் சொன்னார். அவர் மர்மமான முறையில் நீதிபதி லோயான்னு ஒரு லோயா ஒரு
நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், நீங்க சொன்ன இந்த டுபாகூர் குற்றச்சாட்டு எல்லாம் தப்புன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா பாஷா குற்றவாளின்னு இன்னைக்கும் குற்றவாளி குற்றவாளி தான். தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும், ஆயுள் தண்டனை கொடுத்தது தப்பு. இதுல அப்படியே சிறைவாசம்.
மனுஷத்தன்மையோட நடந்துக்கோங்க. அரசியல் அரிப்பு, மதவாத அரசியல்லாம் அப்புறம் உயிர் போயிருக்கு. எது நடந்தா நீங்களாம் திரு
விட்டா எழுந்து போய் அஷ்டு வந்துருவாரு போலுது. அவ்வளவு ஆத்திரத்துல நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் பேசியிருக்காரு. உண்மையிலேயே விட்டா போய் அஷ்டு இருப்பார் போலுது. குஜராத்ல நடந்தது குறித்து ஒரு எழவும் தெரியாம எதுக்கு மாதேசனா இப்படி வாயை விட்டு மாட்டிக்கிறாருன்னு தெரியல. அங்க கொல்லப்பட்டது ஹிந்துக்கள், ஃபர்ஸ்ட் கொல்லப்பட்டது ஹிந்துக்கள், அதனுடைய எதிர்விளைவு தான் நடந்த விவகாரம் எல்லாமே. இத்தனைக்கும் குஜராத்தை சுத்தி இருந்த அந்த அண்டை மாநிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. அந்த நேரத்துல அந்த ஒரு கலவரத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்முடைய மோடி அவர்கள், அப்போதைய குஜராத் முதல்வர் மோடி அவர்கள் போலீஸ் எல்லாம் கேட்கிறாரு, கொஞ்சம் உங்களுடைய போலீஸ் எல்லாம் அனுப்பி வைங்க, இந்த கலவரத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ரெண்டு மாநில அரசும் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எந்த விதமான உதவியும் குஜராத் அரசுக்கு அவங்க செய்யவே இல்லை. ஆனா இப்ப என்ன பேசுறாங்க, வக்கனையா வியாக்கியானத்தை மட்டும் பேசுறாங்க. மாதேஷ் அண்ணா மாதிரி தற்குறித்தனமா பேசக்கூடியவர்கள் செயலினுடைய எதிர்வினையை குறித்து தான் பேசுறாங்களே ஒழிய செயல் குறித்து எதனால இது நடந்தது அப்படிங்கிறது குறித்து யாருமே வாயை திறந்து பேசுறதே கிடையாது. இது மாதிரி இந்த தீவிரவாதி பாஷாக்கு முட்டு கொடுக்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்விதான். அஸ்வத்தாமன் அவர்கள் கேட்ட மாதிரி உங்க குடும்பத்தில இருந்து ஒருத்தர் செத்து போயிருந்தாங்கன்னா நீங்க இப்படிதான் முட்டு கொடுத்துட்டு இருப்பீங்களா சொல்லுங்க? இது மாதிரிதான் முட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா? உயிர் போயிருக்கு, ஐம்பத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க, பல பேருடைய உடல் உறுப்புகள் செதஞ்சு போயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணமான ஒருத்தனை ஒரு பெரிய தியாகி மாதிரி சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி நீங்க ஊர்வலமா கொண்டு போவீங்க. அதை பார்த்துட்டு நாங்க எல்லாருமே அமைதியா இருக்கணும், எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. மீறி நாங்க கேள்வி கேட்டோம்னா மதவாதிகள், சங்கிகள் அப்படிங்கிற மாதிரி எங்களையே நீங்க பேசுவீங்க. இவங்களுடைய இந்த செக்குலர் குப்பை அப்படிங்கிறது எந்த அளவு வந்து நிக்குது பாத்தீங்களா? ஒருத்தன் தீவிரவாதியா இருந்தாலும் அவனை தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது. அப்படி நீங்க தீவிரவாதின்னு சொல்லிட்டீங்களா நீங்களா சங்கிகள். என்னடா இதெல்லாம்? உங்களுக்கு போனஸ் கிளிப்பிங்கா இன்னொரு குட்டி கிளிப்பிங்கும் வச்சிருக்கேன். இப்ப ரீசெண்டா அம்பேத்கர் விவகாரம் போயிட்டு இருந்தது இல்லையா, அம்பேத்கர் விவகாரம் குறித்து முழு செய்தியை போடாம எப்படி இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை ஊடகங்களும் கொத்தடிமை ஊடகவாதிகளும் அவதூறுகளை பரப்பிட்டு இருந்தாங்களோ, பாஜகவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரியான தற்குறித்தரமான அவதூறை நம்முடைய மாதேசனாவும் இங்க பேசியிருக்காரு, அவதூறை பரப்ப முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் சிறுபடி பதிலடியை கொடுத்திருக்காரு. அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
அப்ப அம்பேத்கரை எவ்வளவு சிறுமைப்படுத்துறீங்க நீங்க?
மாதேஷ் மாதேஷ் மனுஷனே இல்லை, கடவுள். இப்ப கடவுளுங்கிறத மட்டும் கட் பண்ணிட்டு போடுறீங்க டிவியில, என்ன அர்த்தம் சொல்லுங்க?
நான் இந்த மாதிரி விளக்கம்லாம் உங்ககிட்ட கேட்கலீங்க.
என்ன அர்த்தம்?
இல்ல இதுக்காக நீங்க நேத்திக்கு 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 நான் பேட்டி பேட்டி கேட்டேன்றதுக்காக நேத்திக்கு நான் பேட்டி கேட்டேன்னு நீங்க வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இந்த லைன் மாதேஷ் மனுஷனே இல்லை, என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
இதெல்லாம்
எது நான் ரெடி பண்ற ஆளா அஸ்வத்தாமன்? உங்களுக்கும் தெரியும் நான் யாருன்னு. ஸ்பான்டேனியஸாக ஆன்சர் பண்ணுறது தான் நம்ம ஸ்பெஷாலிட்டியே. இதில் என்ன ரெடி பண்ணுறது இருக்கு?
இந்த நிமிஷம் தோணுது சொல்றேன். இதுக்கு என்ன அர்த்தம்?
இதை
ஸ்டார்டிங்ல அஸ்வத்தாமன் அவர்கள் சொன்னார் இல்லையா, மாதேஷ் மனுஷனே இல்லைன்னு. அதுதான் உண்மை. மாதேஷ் மனுஷனே கிடையாது, உண்மையிலேயே மனுஷனே கிடையாது. மாதேஷ் இந்த மாதிரி தற்குறித்தனமா பேசுறாரு இல்லையா, அவருக்கு இதெல்லாம் தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். தெரிஞ்சு வேணும் வேணும்னு இது மாதிரி பேசுறது எதுக்கு இதெல்லாம்? இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா எதிரும் புதிருமா கேள்வி கேட்கணும் அப்படிங்களா, சரிதான். அதுக்குன்னு இப்படி தற்குறித்தனமாவா கேள்வி கேட்பீங்க? பாஜகவுக்கு எதிராக கேள்வி கேளுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா பாஜக காரங்களை உட்கார வச்சுட்டு பாஜக ஆதரவாக யாரும் கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஆனா கேட்கிற கேள்வியில கொஞ்சமாச்சும் நியாயம் வேணாமா? இத மாதிரி தற்குறித்தனமாவா பேசுவீங்க? இல்லாத ஒரு விஷயத்த, நடக்காத ஒரு விஷயத்த, சொல்லாத ஒரு கருத்தை தூக்கிட்டு வந்துட்டு பாஜக இது மாதிரிலாம் பண்ணுது, பாஜக இது மாதிரிலாம் செய்யுது, பாஜக இது மாதிரிலாம் சொல்லுதுன்னு கேட்டாங்கன்னா கோவம் வருமா வராத? கோவம் வந்ததுன்னா இப்படிதான் அசிங்கப்பட்டு நிக்கணும், அவமானப்பட்டு நிக்கணும். ரைட்டு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. குஜராத் கலவரத்துக்கு காரணம் யார்? கோவை குண்டு வெடிப்பை நிகழ்த்திய பாஷா என்றால் குஜராத் கலவரத்தை நிகழ்த்தியது யார்? அப்போதைய முதல்வருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியாமலேயே அனைத்தும் நடந்துவிட்டதா என சீமான் அடுக்கடுக்கான வினா. அடுக்கடுக்கான வினா. குஜராத் கலவரத்துக்கு காரணம் யாரு? இஸ்லாமியர்கள் தான். இந்துக்கள் வந்து அந்த ஒரு ரயிலை எரிக்காம இருந்திருந்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு கலவரமே நடந்திருக்காது. சரி, கலவரம் நடக்கும் பொழுது அண்டை மாநிலங்களா இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி செய்த அந்த மாநிலங்கள்ல அவங்க அவங்களுடைய போர்ஸை கொடுத்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்களா? இல்லையே. கலவரம் நடக்கட்டும்னு சொல்லி வேடிக்கை தானே பார்த்தாங்க. கலவரம் நடக்கிறதுக்கு மூல காரணமா இருந்தது அந்த இஸ்லாமியர்கள், அந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், அவங்க தான் காரணம். வரலாறே தெரியாம பேச வந்துட்டாரு. எதுக்கு சார்? எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு? வரலாறு தெரிஞ்சா பேசுங்க, தெரியலன்னா அமைதியா கடந்து போயிடுங்க. அடுத்ததாக மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அப்படிங்கிற ஒருத்தர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Dear M K Stalin, it is not one election one day, it's one nation one election. Meaning election cycle will be once every five years. Always more sensible to be informed before you give give your valuable opinion அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படிதான் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஒரே தேர்தல் ஒரே நாள் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதை கரெக்ட் பண்ற மாதிரி தான் மத்திய அமைச்சர், அது ஒரே தேர்தல் ஒரே நாள்லாம் கிடையாது, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். தயவு செய்து நீங்க ஒரு கருத்து சொல்றீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கப்புறமா கருத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. கடைசியாக ஹிந்து முன்னணி போட்ட இந்த ஒரு போஸ்டை பாருங்க. வெற்றி செய்தி, ஒரு கடவுளா பல கடவுளா, கடவுளுக்கு மகன் உண்டா, உருவம் இல்லாமல் கடவுளை வழிபடுவது எப்படி என்ற கேள்விகளோடு ஹிந்து மதத்தை மறைமுகமாக விமர்சிக்கும் வகையில் பிற மதத்தவர்களுக்காக என தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று நெல்லை டவுனில் நடத்த விளம்பரம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இஸ்லாம் குறித்து இருநூறு கேள்விகளை கேட்போம் என நேற்று நெல்லை மாநகர் இந்து முன்னணி சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்நிலையில் நெல்லை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்து நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்து முன்னணிக்கு கிடைத்த இன்னொரு வெற்றி இது. அந்த டிஎன்டிஜேனுடைய விளம்பரத்தையும் காட்டுறேன், நீங்களே பாருங்க. இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், பிற மத சகோதர சகோதரிகளுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஒரு கடவுளா பல கடவுளா, கடவுளுக்கு மகன் உண்டா, இறைவன் என்பவன் யார், ஹிஜாப் பெண்களுக்கு கடமையா, திருக்குரான் இறை வேதமா, உருவம் இல்லாமல் கடவுளை வழிபடுவது எப்படி? என்னங்க இதெல்லாம்? ஆஹ் என்னது இதெல்லாம்? இத மாதிரிலாம் இவங்க வச்சதுனாலதான் ஹிந்து முன்னணி இருநூறு கேள்விகளை நாங்க தயார் பண்ணி வச்சிருக்கோம், அவங்க அந்த நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா அந்த நிகழ்ச்சியில போயிட்டு நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்னு சொன்னதுக்கு காவல்துறை அந்த நிகழ்ச்சியவே ரத்து பண்ணிட்டாங்க. நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சார்பாகவே சொல்லப்பட்டது. நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டது. ஹிந்து முன்னணிக்கு என் சேனல் சார்பாக நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ வந்து நான் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.